ஜெயம் ரவிக்கு கெனிசா பிரான்சிஸோடு நீண்ட நாள் தொடர்பு. இந்த தொடர்பை மறைப்பதற்காக பல முயற்சி பண்ணியிருக்கார். எப்படியாவது ஆர்த்தி குடும்பத்தையும் டேமேஜ் பண்ணணும், இதற்காக பல லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு டீலிங் என்கிட்டயே வந்தது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ஆர்த்தி குடும்பத்தை பற்றி விமர்சனம் பண்ணணும், உங்களுக்கு என்ன ரேட்டு? இது செயற்கையாகவே ஜெயம் ரவி நியாயமானவனாகவும் அந்த ஆர்த்தி பொண்ணு தவறானவராக, அதாவது சித்திரவதை செய்யக்கூடியவர், ஜெயம் ரவியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி சந்தேக பேர்வழி, இப்படியெல்லாம் பில்டப்பை உருவாக்குறது யார்? ஜெயம் ரவியுடைய சில பல லட்சங்கள். பேக்கெட் மணிக்கே மனைவிட்டி மாமியாட்டி வாங்குறேன்னு சொல்கிற நீ எப்படி பல கோடி உனக்கு இப்போ பணம் கிடைக்குது? உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா அடுத்து ஜெயம் ரவிக்கு பதிலாக பயம் ரவி வருவார். நீ போகும்போது அங்கே ஒரு ரவி இருப்பார். ஆனால் நீ கடைசியாக எம்.ஆர். ராதா ரத்த கண்ணீர் நாடகத்தை போல அடிகாந்தா கதவாசனம் பேசிட்டு எங்கே வரணும்? உன்னுடைய மனைவியும் மகன்கிட்ட தான் வரணும். இப்போ கோவாவில் இவருடைய அந்தரங்க வீடியோ, அந்த பொண்ணோடு இருக்கிற வீடியோவை அது எடுத்துருச்சு. இதை நான் பப்ளிசிட்டி பண்ண வெளி உலகத்துக்கு சொல்லுவேன். அதோடு இவர் அடங்கி போனார். அந்த பொண்ணை ஜெயம் ரவிக்கு எங்கெங்கே சொத்து இருக்குது, எங்கெங்கே பணம் இருக்குது, எங்கெங்கே நில வசதி இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சு இதை மீட்கிற வேலையை இப்போ செஞ்சிட்ருக்கு.
ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணுவாரா சார்?
ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணுகிற நிலைமை வருகிற பொழுது
இப்போ இந்த ஆர்த்தி ஜெயம் ரவி இந்த பிரச்சனை வந்தப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜெயம் ரவிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஆர்த்தி மேலே தான் தப்பு இருக்காங்கிற மாதிரி பேசுனாங்க. இப்போ எல்லாருமே வந்து ரிவர்ஸ் ஆகுறாங்க. ஓ, இவன் தான் அயோக்கியம் போல இருக்கு, அந்த கெனிசா பொண்ணு பின்னாடி சுற்றி இருக்கான், ஆர்த்தி நாம தப்பாக நினச்சிட்டா அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. இப்போ நமக்கு ஜெயரவின்னு தோணும் போது ஒரு நல்ல குடும்பத்திலேருந்து வந்த பையன், ஒரு சாஃப்டான பையன், எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பையன் மாதிரி நம்ம தோணுச்சு இல்லையா? அவர் இந்த மாதிரி திடீர்னு ஒரு பொண்ணு கூட அந்த கல்யாணத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. மறுநாள் ரிசப்ஷன், அதுக்கு அந்த ரொம்ப கவர்ச்சியான உடனே அந்த அம்மா வருது ரெண்டாவது நாள் ரிசப்ஷனுக்கு. அதை பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன்.
ம்.
அதாவதுங்க, இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த தொடர்பு நீண்ட நாளாக இருக்குது. ஜெயம் ரவிக்கு கெனிசா பிரான்சிஸோடு நீண்ட நாள் தொடர்பு.
ம்.
இந்த தொடர்பை மறைப்பதற்காக பல முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் அது நீங்கள் எப்பவுமே இராணுவ ரகசியங்கள் கூட வெளியில் வந்துடும். பல சினிமா பிஆர்ஆக்கள், பல சினிமா நிருபர்கள் வாடகை வாயர்கள், சினிமா பிராஸ்டியூஷன், இந்த ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுறான், பணம் கொடுத்தா எதை வேணால் உண்மையை பொய்யா பேசுவான், பொய்யை உண்மையாக பேசுவான்.
ம்.
எப்படி ஒரு பில்டப்பை இந்த ஆட்கள்கிட்ட ஒரு பிஆர்ஐ போட்டு எப்படியாவது ஆர்த்தி குடும்பத்தையும் டேமேஜ் பண்ணணும்.
ஆ.
இதற்காக பல லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கான். அப்படி ஒரு டீலிங் என்கிட்டயே வந்தது.
ஆ.
ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ஆர்த்தி குடும்பத்தை பற்றி விமர்சனம் பண்ணணும், உங்களுக்கு என்ன ரேட்டு, இப்படி என்கிட்டயே ஒரு டீலிங் வந்தது.
ம்.
நான் என்னப்பா மூலம் எங்கேருந்து வருது, என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சா இது மூலம் எங்கே ஜெயம் ரவிட்டிருந்து தான் வருது. அப்போ நான் சொன்னேன், மனசாட்சியோடு செயல்படுங்கப்பா, பாவம் ஒரு பொண்ணு வாழ்க்கை, அந்த பொண்ணுக்கு 2 குழந்தை இருக்குது, பசங்க இருக்காங்க, அந்த பசங்களெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இப்படி பணம் கொடுத்து எதை வேண்டுமானாலும் செய்யாதீங்க அப்படின்னு நான் அவர்களுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி அதை தவிர்த்தேன்.
ம்.
அப்போது இது செயற்கையாகவே ஜெயம் ரவி நியாயமானவனாகவும் அந்த ஆர்த்தி பொண்ணு தவறானவராக, அதாவது சித்திரவதை செய்யக்கூடியவர், ஜெயம் ரவியை ரொம்ப டார்ச்சர் பண்ணி சந்தேக பேர்வழி, இப்படியெல்லாம் பில்டப்பை உருவாக்குறது யார்? ஜெயம் ரவியுடைய சில பல லட்சங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் என்ன ஆகிப்போச்சு, பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது.
வெளில வந்து. ம்.
ஒரு பெண்ணோடு கல்யாணம் செய்து நீ குடும்பம் நடத்துகிற, டைவர்ஸ் வாங்கலை, 2 குழந்தைங்க இருக்குது, இதை மறைச்சிட்டு அந்த பெண்ணுக்கு இப்போ ஒரு கணவன் இருக்கான், அவன் என்ன ஆனானே தெரியல. அவ அந்த கணவனோடு இருக்கிற பெண், நீ மனைவியோடு இருக்கிற ஆண், நீங்கள் 2 பேரும் பொது வெளியில் கணவன் மனைவியை போல் வந்தீங்கன்னா அப்போ இது எவ்வளவு மிகப்பெரிய அபத்தம்னு இப்போ தான் எல்லாத்துக்கும் தெரியுது.
ம்.
முதல்ல நம்ம சொல்லுகிற பொழுது இது யார் இதை இல்லை ஆர்த்தி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது, ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதா ரொம்ப மருமனை டார்ச்சர் பண்ணுறாங்க, பணமெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டாங்க, பணமெல்லாம் அவர்களாக வைத்து கொண்டா எப்படி 5 கோடிக்கு நீ கோவாவில் கெனிஷாவுக்கு எப்படி வீடு வாங்கி கொடுப்ப? விலை உயர்ந்த கார்கள் பூரா இப்போ கோவாவில் ஓடிட்டு இருக்குது. இப்போ டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஜி ரிஜிஸ்ட்ரேஷன் போயிடுச்சு, தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் கோவா ரிஜிஸ்ட்ரேஷன் போயிடுச்சு.
ம்.
2-3 கார் இருந்திருக்கு, அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போது நீ எதிர்காலத்தில் கோவா ரவியாக மாறப்போகிறாய். அது என்ன படம்? நீங்கள் அடுத்து கோவா படத்தில் தான் நடிக்க போகிறேன். கோவாவில் என்ன படம் எடுப்பான்? மர்ம கோவா என்ன படம் எடுப்பான்? மர்ம பீச் என்ன படம் எடுப்பான்? நிர்வாண படம் தான் எடுப்பான், ப்ளூ ஃபிலிம் தான் எடுப்பான். அப்போ நீ கோவாவாசியாக மாற போகிற. கோவாவில் ரவி, இப்படி தான் படம் வரப்போகுது. அப்போ
கோவானாலே குடி கும்மாளம் கூத்து தான் பேர்.
அதான் கோவா பூராமே எல்லாமே செக்ஸு, மது, கூட்டம் எல்லாம் ஃபாரினர்ஸ் வருவான்.
ஆ. ம்.
இதுதான். அப்போது நீ தமிழ்நாடு திரைப்படம் உன்னை மறக்கப் போகிறது.
ம்.
1 கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய பாப் சிங்கருக்காக ஒரு ஆல்பம் போட்டிருக்காரு, அது ஒன்றும் போனி ஆகலை.
ம்.
இப்படி அப்போது பேக்கெட் மணிக்கே மனைவிட்டி மாமியாட்டி வாங்குறேன்னு சொல்கிற நீ எப்படி பல கோடி உனக்கு இப்போ பணம் கிடைக்குது? எல்லாமே உன்னை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டு இருக்கிறாய். யார்கிட்ட? கெனிஷாட்ட இழந்துட்டுருக்க. இது ஒரு கட்டத்துக்கு போகும்போது உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா அடுத்து ஜெயம் ரவிக்கு பதிலாக பயம் ரவி வருவார். நீ போகும்போது அங்கே ஒரு ரவி இருப்பார், இன்னொருத்தர் இருப்பார்.
ம். ஒருத்தர் போனால் இன்னொருத்தர். ம்.
அப்போது ஆனால் நீ கடைசியாக எம்.ஆர். ராதா ரத்த கண்ணீர் நாடகத்தை போல அடிகாந்தா கதவாசனம் பேசிட்டு எங்கே வரணும்? உன்னுடைய மனைவியும் மகன்கிட்ட தான் வரணும்.
ம்.
இதை நினைவில் வைத்துக்கொள். இப்போ அந்த பொண்ணு கோயில் கூட எல்லா ஊரும் ஏறி இறங்கி அழுது கிழுது புலம்பி கிளம்பி அப்படியாவது இந்த ஆள் திருந்துவானான்னு பார்த்தா இவன் மோகமுள்ளே கிடக்கிறார். கெனிஷாவினுடைய மோகமுள்ளே கிடக்கிறாரு.
மோகன்.
மோகமுள்ள இப்போ எங்கே ஆகி போச்சு? எங்கே வந்திருக்குன்னா தெருவுக்கு வந்துருச்சு.
ம்.
தெருவுக்கு வந்து விட்டது. இப்போ அவங்க குடும்பம் எல்லாம் வழக்கு போட போகிறாங்க. இது இப்போ குரூப்பாகி போச்சா? வழக்கு போட்டால் கண்டிப்பாக ரவி மோகன் ஜெயம் ரவி கூடிய விரைவில் சிறைக்கு போவார். அதுதான் கூடிய விரைவில் நடக்கும்.
ம். ஸோ இப்போ இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும்போது அந்த கெனிசா பிரான்சிஸ் வந்து ஜெயரவியை மடக்கி போட்டாங்களா, இல்லைனா வந்து அவர் அந்த பிரச்சனையில் இருக்கும்போது தனக்கு ஒரு ஆறுதலுக்கு ஒரு தோழி வேணும் அப்படின்னு கெனிசா பக்கம் வந்தாரா சார்? அதை எப்படி பார்க்க முடியும்?
இல்லை, இது அதை நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் இங்கே இருக்கிற காலத்திலேயே எல்லா நடிகரும் அவங்க எங்கே போகிறாங்க?
ஆ.
கோவாக்கு போகிறது இயல்பு தான் இது.
ஆமாம். பார்ட்டி பப்பு கிளப்புன்னு.
ஆமாம் ஆமாம், அது கோவாவுக்கு போகிறது இயற்கை தான்.
ம்.
இப்போ கோவாவில் இவருடைய அந்தரங்க வீடியோ, அந்த பொண்ணோடு இருக்கிற வீடியோவை அது எடுத்துருச்சு.
ஐயோ. ம்.
எடுத்த பிறகு இதை நான் பப்ளிசிட்டி பண்ண வெளி உலகத்துக்கு சொல்லுவேன்.
ம்.
அதோடு இவர் அடங்கி போனார். யாருக்கிட்ட? எங்கேயோ ஒரு பக்கம் மாட்டுறது தானே.
ம்.
மாட்டிய பிறகு மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் என்ன ஆகுது?
ம்.
பிடி இறுகுது. பிடி இறுகிய பிறகு நீங்கள் க திருமண வீட்டில் இவர் படம் எடுப்பதற்கு நிற்கிறார். அந்த அவர் முகத்தை பார்த்தீங்களா?
ஆமாம்.
வேண்டாம் வெறுப்பாக இருக்குது, ஒரு சந்தோஷமாக இல்லை.
ம்.
கவனிச்சிங்களா?
ஆமாம் ஆமாம்.
மாட்டிக்கிட்டான்டா மச்சான், மாட்டிக்கிட்டான்டா.
ம்.
கெனிஷாவிடமிருந்து தப்ப முடியாமல் அது பல பிரிண்டு போட்டு வச்சுருக்கு.
ம்.
இவர் எதாவது டார்ச்சர் பண்ணால் ஒரே நேரத்தில் அதாவது எல்லாம் ரஜினி படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி 100 பிரிண்ட் ரிலீஸ் ஆகும்.
ம்.
இதை தவிர்ப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக கெனிஷாவுடைய கட்டுப்பாட்டில் போய்விட்டார். இதுதான் நிதர்சனம் உண்மையாக இருக்கும். வேறு எந்த நோக்கம் இருக்காது. இப்போ நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் எல்லாருமே, எல்லா நடிகருமே, எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் வந்து சினிமா வாய்ப்பு கேட்டு வருகிற பெண்களை பயன்படுத்தி கொண்டு அந்த பாவம் தன்னை பிடிச்சிக்கின்னு ஒரு புடவை எடுத்து கொடுத்துருவார். இப்படி பல பேர் இருக்கான். பல நடிகர்கள், உச்சபட்ச நடிகர்கள் பூராம எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன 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 பண்ணுவார்னா, விரும்பிய பெண்ணை வர சொல்லிட்டு மனைவிட்டையே பணம் வாங்கி சொல்லிடுவார். இப்படிலாம் நடக்குது.
ம்.
இது வந்து ஒரு திரைப்படத்துறையில் ஒரு சாபக்கேடு. ஆனால் ஜெய ரவியை பொறுத்த வரைக்கும் மீள முடியாத சிக்கலில் மாட்டிக்கொண்டு விட்டார். அதனால் மீள முடியாமல் கிடந்து திணறுகிறார். இதுதான் இன்றைய ஜெயம் ரவியுடைய நிலை.
இப்போ அந்த கெனிஷாவோட சோசியல் வலைதளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபாசமான அருவருக்கத்தக்க வகையில் உடைய மாட்டிட்டு, அதாவது ஒரு ஜட்டி பிரா அந்த மாதிரியான கவர்ச்சியான உடைகளை போட்டுக்கிட்டு தான் பொதுவெளியிலே பப்ளிஷ் பண்ணுறாங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து எப்படி ஜெயம் ரவி வந்து பிக்கப் பண்ணாரு, எப்படி கூட்டிட்டு சுத்துறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல சார்.
இல்லை, ஜெயரவி முழுமையாக அந்த பெண்ணிட்ட மாட்டிக்கொண்டார்.
ம்.
இவருடைய அந்தரங்க வீடியோக்கள் அது மாட்டிக்கொண்ட பிறகு அதிலிருந்து மீள்வதற்கு பல பேர் இப்படி தான் மீள தெரியாதவன் என்ன பண்ணுவான், இப்படி தான்.
ம்.
இதே கதை தான் ஜெயம் ரவி கெனிஷா பிரான்சிஸுடைய நிலைமை. இப்போ அது என்னென்னா, அதிகபட்சம் குடும்பத்தை பிரிஞ்சு இங்கிருந்து வர சொத்துக்கள் பூராமே கோவாவில் முடக்கப்படுகிறது.
ம். ம்.
இதை இப்போ அந்த பொண்ணை ஜெயம் ரவிக்கு எங்கெங்கே சொத்து இருக்குது, எங்கெங்கே பணம் இருக்குது, எங்கெங்கே நில வசதி இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் தெரிஞ்சு இதை மீட்கிற வேலையை இப்போ செஞ்சிட்ருக்கு.
ஓ.
அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன நோக்கம்?
ம்.
இவரை வைத்து இப்போ வசதி வாய்ப்பை தேடிக்கணும். இப்போ பெங்களூரில் பேயிங் கெஸ்ட் ஒரு வீட்டில் இருக்குது.
ம்.
அங்கே அந்த கணவனையே அது விலைக்கு வாங்கின பிறகு அந்த குடும்பம் விரட்டி அடிச்சது. அப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு வருது. இப்படி தான்.
ம்.
அப்போது ஜெயம் ரவியிடம் பசை இருக்கிற வரை ஜெயம் இருக்கும்.
ம்.
பசை இல்லைன்னா அப்புறம் ஜெயம் இருக்காது, பயம் வந்துடும்.
ம்.
இதுதான் எதிர்காலத்தில் நடக்க போகுது.
இப்போ ஆர்த்தி கூட என்னை வந்து ஒரு பொண்டாட்டியாக கூட மதிக்க வேணாம், தேவையில்லை, ஆனால் என் பசங்களை வந்து பார்க்கறதுக்கு கூட ஜெயம் ரவிக்கு விருப்பம் இல்லை, ரவி மோகனுக்கு பிடிக்கல போல இருக்கு, இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு தந்தை, ஒரு பொண்ணு வந்தாலும் சுத்தமாக மாறி போயிட்டாரு, அவர் பெத்த குழந்தைங்க தானே இது அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கோம்.
இல்லை, அதான் இப்போ அந்த பையன் நான் அப்பாவை போல் ஹீரோ வருவேன்னு அடிக்கடி அந்த பையன் சொல்லுவாராம்.
ம். ம்.
இப்போ அப்பாவோட நடவடிக்கைகளை பார்த்து திரைப்படமே வேண்டாம், இது ஒரு களிசடை, கோடம்பாக்கத்து கழிவறை அப்படின்னு அந்த பையன் சினிமா துறையே வெறுத்து போயிட்டதா சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சின்ன பையன் அப்பா அப்பாவை பற்றி பேசுவதை தவிர்த்து விடுகிறான். அறைய ஏதாவது பார்ப்ப, ஏதாவது டிவி ஈவியில் ஏதாவது இந்த செய்தி வந்ததுன்னா, படம் வந்ததுன்னா ரூமில் போய் பூட்டிக்கிறான்.
ம்.
இப்படி அப்போது சின்ன வயதிலேயே தந்தை மீது ஒரு பெரிய வெறுப்பு உருவாயிடுச்சு. அதனுடைய விளைவு என்ன ஆகும்னா, அப்பானால நம்ம இவ்வளவு மிக தரம் தாழ்ந்த ஒரு மனிதனாக இருக்கிறார், தாயை விட்டுட்டு வேறொரு பெண்ணோடு சுற்றுகிறார், இவர் நமக்கு அப்பாவாக இருப்பதற்கு தகுதியற்ற நபர். இப்படி தான் அந்த குழந்தைகளுடைய மனசில் இது பதியும். இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் ஒரு காலகட்டத்தில் இந்த பசங்க வளர்கிற பொழுது அப்பாவுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்காம ஒரு வேண்டத்தகாத விரும்பத்தகாத ஒரு நபரிடம் எப்படி நடந்து கொள்ளுவோமோ அதே போல் மனநிலையில் அந்த பசங்க பெரிய பசங்களாகி ஜெயம் ரவிக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தான் வரும், அதுக்கு பெரிய பாதிப்பு தான் வரும்.
ம்.
அது அப்போ அவர் உணர்வதாக தெரியவில்லை. அப்படி அவர் உணர்கிற பொழுது சினிமா வாய்ப்பு போயிடும், பட வாய்ப்பு இருக்காது, பணம் இருக்காது, செல்வாக்கு இருக்காது, புகழ் இருக்காது, தன்னை யாரும் திரும்பியே பார்க்க மாட்டான். இப்போ நேற்றுக்கு முந்தா நாள் அந்த கல்யாண வீட்டுக்கு வந்த யாருமே இவரை திரும்பியே பார்க்கல.
ம்.
எதையோ ஒன்று இழுத்துட்டு வரான்டா அந்த ஆள். அவர்கள் எல்லாருமே இழுத்துட்டு போன ஆளுக்கு தான். ஆனாலும் இது எங்கேயோ ஒன்று இழுத்துட்டு வந்துட்டான் அப்படி சந்திப்பதை பல பேர் தவிர்த்துட்டான். கூல் சுரேஷை போய் கட்டி பிடிக்கிறார்.
ம்.
கமலஹாசனையும் ரஜினியும் கட்டி பிடிக்க வேண்டிய நபர் யாரை போய் கட்டி பிடிக்கிறாரு?
கூல் சுரேஷ்.
கூல் சுரேஷை. ஏன்னா கூல் சுரேஷை கட்டி பிடிச்சி நட்பு வார இவராக நம்மளை மதிக்கிறான்டா ஒரு ஆள். இப்படி வெளி உலகத்துக்கு தெரிந்து கொள்வதற்காக இன்ஸ்டாகிராமில் போடுவதற்கு ஒரு படம் வேணும்.
ம்.
அது கூல் சுரேஷ் படம் தான் கிடச்சிது. அப்போ இவருடைய ஜெயம் ரவியினுடைய நிலைமை நீங்கள் படு பாதாளத்தில் இவ உயரமாக தூக்கி வைத்திருந்த அந்த நபர் இப்போ எங்கே இருக்கார்?
ம்.
மிக கேவலமான ஒரு நிலைக்கு வந்து விட்டால்.
அதுதான்.
ஒரே காரணம் குடும்பத்தை நீ சரியாக வைத்துக் கொள்ளவில்லை என்பது தானே.
ம்.
இப்போ நீங்கள் ஆர்த்தி மேலே எந்த புகாரும் சொல்ல முடியலையே. சந்தேகப்பட்டால் பொண்டாடி சந்தேகப்படத்தானே செய்வா.
ஆமாம், அது உண்மையாயிருச்சுல்ல.
இப்போ நீ சொல்கிறது இப்போ 100க்கு 100 இவ்வளோ காலம் வந்த செய்தி 100க்கு 200% உண்மையாகி போச்சே.
ம்.
மனைவி மாமியார் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த குழந்தைகள் நிலைமை எப்படி? அப்போ இவ்வளவு கேவலமானவனா,
ம். ம்.
இவ்வளவு அசிங்கம் முடித்தவனா, நாலாம் தர ஒரு பெண்ணோடு பார் டான்சரோடு பார் சிங்கரோடு சுற்றிட்டு இருக்கிற ஒரு நபரா? ஒரு நாள் சுற்றலாம், அதான் அவ்வளோதான் அதுக்கு லிமிட்டு.
ம்.
பார் சிங்கரோடு ஒரு நாள் சுற்றலாம், ஒரு இரவு சுற்றலாம், அவ்வளோதான். அதற்கு தாண்டி அவரோடு குடும்பம் நடத்துவது என்பதெல்லாம் நீங்கள் நடக்காது.
ம்.
அப்போ எம்ஆர் ராதா ரத்தக்கண்ணீர் நாடகம் தான் ஞாபகம் வரும்.
இப்போ கெனிஷா என்ன சொல்கிறாங்க, ஆர்த்தி குறித்து என்ன சொல்றாங்க, நீ ஒழுங்கான பொண்டாட்டியாக நடந்துக்கல, உனக்கு வந்து ஜெயரவியோட பணத்தில் தான் குறியாக இருந்திருக்க, அவரை வச்சு நீ எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் நீ குறிக்கோளாக இருந்திருக்க, அவரை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும், ஒரு பொண்டாட்டியாக நீ நடந்துக்க தவறிட்ட, அதனால தான் அவர் என்கிட்ட வந்தார் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் ஒரு பதில் ஒன்று போட்டிருக்காங்க.
இல்லை, இது சந்தோஷமாக இல்லாமையா 14 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கார்.
ம். ம்
2 பசங்க சிங்கக்குட்டியான் இருக்கான். 14 வருஷம் கெனிஷா ஆராய்ச்சி செய்ய தவறிய விஷயம் அது.
ம் ம் 14 வருஷம்.
எத்தனை வருஷம்? ஜெயம் ரவியை 14 ஆண்டு காலம் ஆராய்ச்சி செய்ய தவறிய விஷயம்தான் ஆர்த்தி நீ சரியாக வச்சுக்கல, நான் சரியாக வச்சுக்கிறேன். அப்போ 14 வருஷத்துக்கு முந்தையே நீ சரியாக வச்சுருந்துருக்கலாமா?
ம்
பல பேரை சரியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற.
ம்
இப்போ 14 வருஷத்தில் 14வது வருஷத்தில் உனக்கு கிடைத்த நம்பர் தான் ஜெயம் ரவி. வந்த பிறகு தான் உனக்கு வெளிநாட்டுக்கார் உனக்கு அங்கே கோவாவில் கிடச்சிருக்கு.
ம்
10-15 கோடி ரூபாய்க்கு பங்களா கிடச்சிருக்கு. இப்போ ஜெயம் ரவி பேர்லேயும் ஆர்த்தி பேர் இருக்கிற தேனாம்பேட்டை அலுவலகத்தில் உடைத்து கொண்டு உள்ளே போவதற்கு இப்போ உனக்கு தான் வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ம்
ஏன்? ஜெயம் ரவி என்ற ஒரு மனுஷன் கிடைச்சதுனால நீ தேனாம்பேட்டை அலுவலகத்தில் உடைச்சிட்டு போய் உள்ளே உட்காந்துருக்க ஆஃபீஸில்.
ம்
நீதிமன்றத்தின் மூலம் அது வெளியேற்றப்படுகிற பொழுது உன்னுடைய முகத்திரை கிழியும். நீ உன்னுடைய நோக்கமே ஆண்களிடம் பணத்தை மட்டுமே அவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி சொத்துக்களை சேர்ப்பதற்கு, செல்வத்தை சேர்ப்பதற்கு உன்னுடைய பெண்மை பயன்படுகிறது என்பதை தவிர உனக்கு எந்த நோக்கம் இல்லை.
ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணுவாரா சார்?
ஜெயம் ரவி கல்யாணம் பண்ணுகிற நிலைமை வருகிற பொழுது நீங்கள் கண்டிப்பாக கெனிஷா பிரான்சிஸ் வேறு ஒருவரை திருமணம் செய்திருப்பார்.
ம் ம்
பழைய கணவன் வந்துடுவான். விஜய் நம்ம வடிவேலு ஒரு படத்தில் நீ 3, நீ 4, நீ 5, ஏண்டா எங்கடா என்னைய லிஸ்ட்டை சேர்த்துடாதீங்கடா, இந்த நிலைமை தான் வரும்.
ம் ம் ஓகே.